வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கரூரில் நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர் spaciz அந்த ஷோரூம்லேருந்து ஒரு பெரிய பிக் offer கொடுத்துருக்காங்க, இயர் எண்ட் offer. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச்சு டிவி வாங்கினீங்கன்னா ஒரு பிபிஎல் home theatre ஃப்ரீயோட கொடுத்துருக்காங்க. Plus B P L home theatre sound bar. Forty இன்ச்சோட price அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த சப்வூஃபரோட ப்ரைஸு பிபிஎலோட ப்ரைஸ்னால் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. பட் இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு செம்மையான offer கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் மட்டும்தான், இயர் எண்டோட சேல் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சேர்ந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான். இதை நல்ல இயர் எண்ட் சேல்ஸாக நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க வித் ஒரு சவுண்ட் பார் ப்ளஸ் ஹோம் தேட்டரோட. இதோட ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சோட ரிவ்யூன்றது வந்து நான் வேல்ஸ் டிவியில் நம்ம சேனல் வந்து forty inch smart T V Vels டிவின்னு பார்த்தீங்கன்னா அது ரிவ்யூ இருக்குது. ப்ளஸ் பிபிஎல் சவுண்ட் பாரோட ரிவ்யூவும் இருக்குது. இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லையே கீழே கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் கீழே Vels T V thirty Vels T V forty இன்ச்சோட review தனியாக கொடுத்துருக்கோம். பிபிஎல் சவுண்ட் பாரோட ரிவ்யூவும் தனியாக கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் இருக்குது. அதை லிங்க் கிளிக் பண்ணி இதோட ப்ராடக்ட் குவாலிட்டி, ப்ரைஸு, ப்ளஸ் எந்த அளவுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற எல்லாமே நீங்கள் நம்மளோட வீடியோவில் பார்த்துக்கலாம். கரூர் அதோட சுற்றி இருக்கவங்க தாராளமாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணுங்கள். இந்த offer பார்த்தீங்கன்னா இயர் எண்ட் offer தான், ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் தான். அதனால் தாராளமாக அவங்களோட இயர் எண்ட் ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான். நீங்கள் சீக்கிரமே இந்த ஆஃபரை புக் பண்ணி உங்களோட ஸ்பே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனை வந்து வேல்ஸ் டிவியோட கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.